மாமா, என் அருகே வாருங்கள், என்னை கட்டி அணையுங்கள். மாமா, தேடி போற விரிச்சு பூவித்தேய மாமா,
இல்ல.
தேடி போற விரிச்சு பூவித்தேய மாமா, உருகில போல உருகி தவித்தேனியாமா. நாளின பொழுது நான் படத்தான், வேலின விழுது நாடத்தான், இன்னும் என் மனதானா எலட்சுமி நான் துடிக்குது. ஆத்தூர வீடு கட்டி மேட கட்டி பார்த்திருந்தேன், சேத்தூர தாமரையை சேர்த்தெடுத்து நான்.
தனமெல்லாம் தானியமெல்லாம் அன்பு உள்ளம் கொண்ட அருமை உள்ளம் படைத்த ஜானகிராமன் காலம் செல்வதற்காக ஹரிகரன் தனுஷ் சொல்லக்கூடிய இரண்டு நண்பர்கள் நூறு ரூபாய் அன்பு காணிக்கை. அன்பான ஒரு வேண்டுகோள், இந்த நாடகத்தின் அம்சமே இதுதான். இது நாவல்ஸ் மாதிரி தான் போகும், கதை மாதிரிலாம் போகும்.
பாட்டு போயிருந்தேன், பாட்டு முடிஞ்சு போயிருந்தேன், பாட்டு பாடவே இல்லை.
அறவாமரல கருண கடவுளை அடியேன் பணிந்தேன். ஐயா பணிந்தேன் அத்தையா துதித்தேன். அறவாமரல கருண கடவுளை அடியேன் பணிந்தேன்.
ஐயோ எப்பா இவன் ட்ராமா எப்பா இவன் இவன் நம்பி
குருமறை போதனை வந்தேன், உன் கோஷப்படி வருகிறேன். அறவாமரல கருண கடவுளை அடியேன் பணிந்தேன்.
ஓம் நமச்சிவாய. ஆண்டவா ஈசா வர வேண்டும். யாரு? ஆண்டவா பரமேஸ்வரா, ஆகாய மார்க்கத்திலே எனக்கு காட்சி கொடுக்கின்ற ஆகட்டும். நான் செய்த தவத்துக்கு நான் கேட்கும் வரத்தை தாங்கள் தர வேண்டும்.
எனக்கு தேவை நித்திய தத்துவம் என்ற வரம். ஆம், ஆகட்டும் ஆண்டவா, அந்த வரத்தின் மகிமை
அந்த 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 பக்கம் சொல்றேன், அந்த பக்கம் வாங்க.
ஆகட்டும். வெற்றி வெற்றி. நித்திய தத்துவ வரத்தை பெற்று விட்டேன். இனி தேவர் முதல் யாவருமே ஈசன் முதல் கொண்டு என் இட்ட கட்டளைக்கு அடங்கி நடக்க வேண்டும். இனி இந்த உலகத்துக்கே பைரவ சக்கரவர்த்தி தான் கடவுள். வருகிறேன், வருகிறேன்.
ஐயோ இது என்ன
என்ன அடிதான் கொள்ளை? இப்போ உங்களுக்கு நடக்காத மயான கொள்ளை.
டேய், டேய், டேய்.
ம் ஆ ஆ மாசி மாசம் தான் விடுவாங்க.
அவசர கொலையா? ஆமா, அது எப்படி இருக்கும்? ஆமா
இந்த ஆடி மாசம் உங்களுக்கு வச்சுக்கிறாங்க இன்னைக்கு.
ஆமா, கொல்ல விடுறது யாரு?
ஆ ஆ தோற்கர் பாரு தான்.
டேய், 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 இவனா?
நீ முன்ன பின்ன பார்த்த மாதிரி இவனா என்ன என்ன பின்ன என்ன பண்ண?
இவன் கிடக்குறான் என் கொட்டா பின்னாடி. இவனை மாரி அம்மா ஆயிரம் பேரை பார்த்துட்டேன்.
ஆ ம் அதே தான் சோத்தை தட்டி விட்டுருவோம்.
ஓ,
ஏய்,
எவ்வளோ வாங்காது உங்களுக்கு.
கொல்லோட யார் வந்திருக்குது?
ஆ
கொல்லோட யார் வந்திருக்குது? ஐயாவா? ஏன் ஐயாவா?
ஆமாம், கேஸ்
என்ன கேது?
இல்ல, அது நல்லா தான் காரியா போட்டு அது நல்லா இருக்கு.
டேய், யார் வந்தாலும் சரி, எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாதா? வா வா, இப்படி வா. என்ன வா வா.
ஆ வேற பிடுங்குறோம், என்னத்தை பிடுங்குறோம் பார்த்துக்க இன்னைக்கு. வேற பிடுங்கிறீ. ஆ
அடி முடிய வித்துக்க மாட்டேங்கிறாங்க ரெடி.
ஆ ஆ
ஓ, சூத்துக்கு சமமா?
ஆ
இப்ப பாருப்பா.
எல்லாம் சோத்தை தட்டி விட்டா போறீங்க.
என்ன எல்லாம் தவுத்து வைக்கிறாங்க.
உங்க சோத்தை கிழிக்க முடியாது
ஜெயிக்கிறாங்க
ஐயா,
தேவையெல்லாம்.
என் தந்தை தேவன் கரைக்கு வந்தவர்கள்
எல்லாருமே வச்சாங்க.
ஆமா ஐயா, ஐ ஐ ஐ, உண்மைதான்.
யார் இவர்கள்? எந்த நாடு, ஊர் என்ன, பேர் என்ன சொல்லிவிட்டா உடம்புல உயிர் மிச்சம்.
எங்க உயிரே போனாலும் நாங்க சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்.
ஆ, நம்பி நம்பி காட்டுறாங்க.
சொல்ல வாடி, அடி வாடி, கிட்ட வாடி, வாடி, கிட்ட வாடி, வாடி, அடி வாடி.
அத போட்டு சாத்து, அதான் வேலை. விட விடாத. ஐயோ அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? இதை யார் செய்வார்? இதை யார் செய்வார்? அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? இதை யார் செய்வார்? இதை யார் செய்வார்? இது போன்ற அநியாயம் யார் செய்வார்? இது போன்ற அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்
ரெண்டு பாரா நீங்க வந்து பாரு.
யார் முண்டம்? உடம்பில் தலையில்லை என்றால் அதுக்கு பேர் தான் முண்டம்.
அது பேர் தான் அது தலை இருக்குதானே, தலை இருந்தோம் முந்தம்.
முண்டம். ஆமா, முண்டம். ஏன் தெரியுமா?
இவன் சொல்றா, அதை கேட்டு நீங்களும் வாசிக்கிறீங்க.
நீ என்னப்பா பாட்டு பாடினா வாசிக்க வேண்டியதுதான்.
பாட்டு பாடினா எப்படி பண்ணாலும் வாசிக்க
எப்படி பண்ணாலும் வாசிக்க வேண்டியதுதான். ஐ, எங்களுக்கு தேவை மெட்டு ஒட்டு வரணும்பா.
மெட்டாது மெட்டாது எல்லாத்தையும் கைட்டு போடுவோம்.
ரைட்டுயா?
சரிங்களா?
ஐ, ஏய், பாட்டு பாடினா வாசிக்கணும்தான்பா.
அனாவசியம் வாசிக்க கூடாது.
பாட்டு பாட வாசிச்சா என்ன பண்ணுவா?
தலைவா, இதை விட விடாத.
வாசிச்சா
ஏ நட்டுடா, என்ன வாழை போடுங்க.
நான் வீடியோ கூட டிவி பண்ணு தாங்க.
வாசிச்சா என்ன பண்ணுவ?
பாட்டு பாடினா வாசி பண்ணா என்ன பண்ணுவா?
பார், பாட்டு பாடினா வாசி பண்ணி சொல்லியா கொட்டி சும்மா குட்டியில போட்டு அமைக்க விடுவான்.
ஆ, குட்டில போட்டுருவா.
ஆமா, ஆ அம்மா வச்சுக்குவாங்க வாய அரை கணில
நாளைக்கு பண்ருட்டி போய் எங்க வாய் வைக்கிறார்? ஐ, அம்மாண்டி எங்க அட என்னடா இது வர்றா.
போய் பேசுறாங்க.
நான் செய்வது
ஆ.
அநியாயம், அக்கிரமம், நியாயம்.
நீ செய்வது ஆ அடி அடிய மரியம் நான்.